புறநானூறு முப்பத்து நான்கு. செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல்லை. பாடியவர்: ஆலத்தூர் கிழார். பாடப்பட்டோன்: சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. சிறப்பு: செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என்னும் அறநெறி பற்றிய செய்தி. ஆண்மலை அறுத்த அறநீ லோர்க்கும் மாண்இழை மகளிர் கருச்சிதைத் தோர்க்கும் குறவர் தப்பிய குடுமை யோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உள என நிலம்புடை பெயர்வ தாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என அறம் பாடின்றே ஆயிழைக் கணவ். காலை அந்தியும் மாலை அந்தியும் புறவுக் கருவன்ன புன்புல வரகின் பார்ப்பெய் புன்கம் தேனொடு மயக்கிப் பத்து குறுமுயற் கொழுஞ்சூடு கிழித்த ஒக்கலொடு இரத்தி நீடிய அகந்தலை மன்றத்துக் கரப்பில் உள்ளமொடு வேண்டுமொழி பயிற்றி அமலைக் கொழுஞ்சோறு ஆர்ந்த பாணர்க்கு அகலாச் செல்வம் முழுவதும் செய்தோன் எங்கோன் வளவன் வாழ்! என்று நின் பீடுகெழு நோன்தாள் பாடேன் ஆயின் படுபறி யலனே பல்கதிர்ச் செல்வன். யானோ தஞ்சம் பெறும். இவ்வுலகத்துச் சான்றோர் செய்த நன்றுண் டாயின் இமயத்து ஈண்டி இன்குரல் பயிற்றிக் கொண்டல் மாமழை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே. பசுவின் முலையை அறுத்தல், தாலி அணிந்த பெண்ணின் கருவைச் சிதைத்தல், பார்ப்பானை அடித்தல் ஆகியவை பாவங்கள். அவற்றை கழுவாய்ப் போக்கலாம். ஆனால் நன்றி மறந்தவனுக்கு மன்னிப்பு இல்லை என்று அறநூல் கூறுகிறது. நன்றி மறந்தது பாவமென்று கூறி எம் அரசன் வாழ்க! என்று பாடாமல் நான் வாழ முடியாது. அமலை வெண்சோறு தேனுடன் தொட்டுக் கறியோடு குடும்பத்தோடு சுபாகாரியம் செய்யும் பாணர்களுக்கு எல்லாம் உதவி செய்தவர் நீர். உன்னால் செய்த நலன்களுக்கு நான் அடைக்கலம். சான்றோர் செய்த நன்று இருப்பின் நீ பல்லாண்டு வாழ்வாய். அறநூல் சொல்லும் கருத்தின்படி பசுவின் முலையை உழவுக்குப் பயன்படுத்தல், தாலி அணிந்த பெண்ணின் கருவைச் சிதைத்தல், பார்ப்பானை அடித்தல் ஆகிய பாவங்களை மன்னிக்கலாம். ஆனால் நன்றி மறந்தவருக்கு மன்னிப்பு இல்லை. அமலை வெண்சோறு தேனுடன் தொட்டுச் கறியோடு குடும்பத்தாருடன் பாணர்களுக்கு வழங்கிய நல்லாட்சி உடைய அரசன் வாழ்! அவருடைய உதவிகள் மிகுந்தது. அரசனின் நல் செயலை நினைவுகூர்ந்து அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.